Chengalpattu மாவட்டம் வண்டலூர் ஓட்டேரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பின்பு மாலையில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி வீதி உலா வந்து பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் வெங்கடேச பெருமாளுக்கு பூப்பழம் கொடுத்து தேங்காய் உடைத்து தீபம் காண்பித்து ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்தனர். பெருமாள் அருளை பெற்றனர். சேமனூர் கிராமத்தில் 21 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற புரவியெடுப்பு திருவிழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே சேமனூர் கிராமம் அமைந்துள்ளது. இங்கு மிகவும் பிரசித்தி பெற்று மருதாருடைய ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆனி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஆனி திருவிழாவை முன்னிட்டு 21 ஆண்டுகளுக்கு பிறகு புரவி எடுப்பு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் 15 நாட்கள் விரதம் இருந்தனர். நேற்று உரத்தூர் மந்தையில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்மன் கோவிலுக்கு புரவிகளை கொண்டு சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். கிராம மக்கள் குதிரை சிலைகளை சுமந்து கொண்டு ஊர்வலமாக கோவிலுக்கு சென்றனர். இவ்விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து மருதாருடைய ஐயனாருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. 21 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற புரவி எடுப்பு திருவிழாவில் சேமனூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் உலக புகழ்பெற்ற காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் ஆனி மாத 3ஆம் வெள்ளிக்கிழமையொட்டி தங்கத்தேர் பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தங்கத்தேர் உற்சவத்தை ஒட்டி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து பட்டாடை உடுத்தி மின்னும் வைர கிரீடம், வளையல், மாலை, கனகாம்பரம், ரோஜாக்கள், துளசி, மல்லிகை பூ, மனோரஞ்சித பூ, சம்பங்கி பூ, மலர் மாலைகள், ஆபரணங்கள் அணிவித்தும் அதே போன்று லக்ஷ்மி சரஸ்வதி தேவிகளுக்கு பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்கள். பின்னர் மங்கள வாத்தியங்கள் இசைக்க பக்தர்கள் தங்கத்தேரினை வடம்பிடித்து இழுத்துச் செல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆனி மாதத்தின் 3ஆம் வெள்ளிக்கிழமையை ஒட்டி நடைபெற்ற தங்கத்தேர் உற்சவத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என பக்தியுடன் கோஷமிட்டு தங்கத்தேரினை வடம்பிடித்து இழுத்து காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை ஆலயத்தின் ஸ்ரீகரியம் சுந்தரேசர், மணியக்காரர் சூரி மற்றும் ஸ்தானிகர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் அருகே பெருஞ்சேரி கிராமம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாரகாவனம் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட இந்த இடத்தில் 48,000 ரிஷிகள் தவம் புரிந்து வந்தனர். அவர்களது செருக்கை அடக்க சிவபெருமான் மற்றும் விஷ்ணு இணைந்து நடத்திய திருவிளையாடலின் போது சிவனை அழிக்க பல்வேறு மிருகங்களை யாகம் மூலமாக தோற்றுவித்து தாரகாவனத்து முனிவர்கள் ஏவினர். இதில் முக்கியமாக யானையை உரித்து சிவபெருமான் நடனமாடி ஆடையாக அணிந்து கொண்டார். அந்த இடம் அஷ்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த முனிவர்கள் வசித்த புகழ்பெற்ற தாரகாவனத்தில் 54 அடி உயரத்தில் புதிதாக சிவாலயம் நிர்மாணம் செய்யப்பட்டது. தாரகாவனத்து சித்தர் பீடம் என்று அழைக்கப்படும் இந்த நவீன ஆலயத்தின் குடமுழுக்கு விழா வரும் 7ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு புனித தீர்த்தம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காவிரி ஆற்றின் முக்கிய கிளையாறான வீர சோழன் ஆற்றிலிருந்து 3 யானைகள் மேல் புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் மற்றும் பறை இசை முழங்க ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்டம் மட்டுமன்றி வெளிநாட்டைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் சுவாமி திருக்கோவில் உற்சவ பெருவிழா 6ஆம் திருநாளை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் 6ஆம் நாள் நிகழ்ச்சியாக கோவில் மண்டபத்தில் உற்சவ தெய்வங்கள் ஸ்ரீ விநாயக பெருமான் மூஷிக வாகனத்திலும், முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை தேவியர்களுடன் மயில் வாகனத்திலும், ஸ்ரீ அருள்மொழிநாதர் பிரியாவிடை அம்மனுடன் பெரிய ரிஷப வாகனத்திலும், ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மன் மற்றொரு ரிஷப வாகனத்திலும், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சுவாமி சிறிய ரிஷப வாகனத்திலும் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்கள், வான வேடிக்கைகளுடன் திருவீதி புறப்பாடு துவங்கியது. பிரதான முக்கிய வீதிகளில் மின்னொழியில் பஞ்சமூர்த்திகள் வாகனங்களில் பவனி வந்த தெய்வங்களுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். நாகை மாவட்டம் நாகூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் உள்ள வாழைப்பழ பெருமாளுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் உத்தர நட்சத்திரத்தன்று சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். அதனை முன்னிட்டு வாழைப்பழ பெருமாளுக்கு மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், எலுமிச்சை பழம், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான திரவிய பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சேந்தங்குடியில் அமைந்துள்ளது திரௌபதி அம்மன் ஆலயம். இந்த ஆலய ஆனி மாத திருவிழாவை முன்னிட்டு காவடி பால்குட திருவிழா நடைபெற்றது. காவடி பால்குட திருவிழாவை முன்னிட்டு காவிரி துலா கட்டத்திலிருந்து விரதமிருந்து காப்பு கட்டிய பக்தர்கள் காவடி எடுத்தும் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் பம்பை உடுக்கை மேளதாளம் முழங்க வீதி உலா சென்று கோவிலை சென்றடைந்தனர். பின்னர் திரௌபதி அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த பால்குட திருவிழாவை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. தொடர்ந்து வருகின்ற 14ஆம் தேதி தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் திருமங்கலம் அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் புகழ்பெற்ற சுயம்பு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் கடந்த 25ஆம் தேதி துவங்கி வராகியம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. 9ஆம் நாளான நேற்று பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் மகா தீபாராதனை செய்யப்பட்டு தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். தேனி மாவட்டம் தேனி அருகே அல்லிநகரம் பகுதியில் சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீமத் ஆஞ்சநேயர் ஸ்ரீ ஆனந்தலட்சுமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வருகிற 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்காக கோவில் புனரமைப்பு பணிகள் முடிவு பெற்றதை அடுத்து யாகசாலை பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஸ்ரீமத் ஆஞ்சநேயர் திருக்கோவில், ஸ்ரீ ஆனந்தலட்சுமி திருக்கோவில் விமான கலசங்களுக்கு தேனி பெத்தாட்சி விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கோபுர கலசங்கள் முன்னே செல்ல மேளதாளத்துடன் 108 பெண்கள் தீர்த்த நீரை தலையில் சுமந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். தேனி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று ஸ்ரீமத் ஆஞ்சநேயர் திருக்கோவிலை அடைந்தனர். இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றனர்.